ரொம்ப ரொம்ப சுவையான, மிகவும் உடலுக்கு நல்லது, நலமான வாழைப்பழ கஞ்சி யாரெல்லாம் குடிச்சிருக்கீங்க? அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல மீந்து போன சாதம், அதை பழைய சாதத்தை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதை நல்லா தண்ணியை வடித்து எடுத்துக்கோங்க. பழைய தண்ணி இருக்கும், அதை வடித்து எடுத்துக்கோங்க. அது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறமா தேவையான அளவு நல்ல தண்ணி, ஏற்கனவே இருக்க தண்ணியும் யூஸ் பண்ணலாம், புதுசாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு உங்களுக்கு என்ன வாழைப்பழம் பிடிக்குமோ அதை பிரித்து உள்ளே போடுங்க. நல்லா தோலை உரித்து உள்ளே போடுங்க. எந்த வாழைப்பழம் பிடிக்கும், எந்த வாழைப்பழம்னாலும் சேர்த்துக்கலாம், எல்லாமே நல்லது தான் உடம்புக்கு. உள்ளே பிரித்து போட்டு நல்லா அதை வந்து அந்த வாழைப்பழம் காயாக இருக்குது, அதனால் அதை வச்சாச்சு. நல்லா பழமாக இருக்கணும், நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக இருக்கணும். பிசைஞ்சு நல்லா கையை வச்சு நல்லா பிசையணும். பிசைஞ்சு சாப்பாடு கூட அது மிக்ஸ் ஆகணும். சாப்பாடு அந்த உப்பு தண்ணி வாழைப்பழம் எல்லாம் மிக்ஸ் ஆகினதுக்கப்புறம் நல்லா பிசையணும். அதுக்காக மிக்சியில் போட்டு யாரும் அடிச்சிடாங்க, ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. நல்லா பிசைஞ்சிட்டு சாப்பிட்டீங்கன்னு நினச்சிங்களேன், தேனா அமிர்தம் மாதிரி இருக்கும். இது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, எனக்கு சின்ன வயசில் எங்கள் பாட்டி வந்து இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. காலையில் சாப்பாடு இதுதான் இருக்கும் சின்ன வயசுலலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் ஒரு டைமு சாப்பிட்டு பாருங்கள். யாருக்கெல்லாம் வாழைப்பழம் பிடிக்குமோ அவங்களாம் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா வாழைப்பழம் உப்பு சாப்பாடு சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும்.